குருஜி சொன்ன விஷயங்கள் எல்லாம் 100% உண்மையான விஷயங்கள். என்ன மனம் கொஞ்சம் இப்போ வந்து நல்ல ஆரோக்கியமாகவும் சரி பலமாகவும் சரி இருக்குது. அது குருஜியோட வாக்கு தான். அவர் சொன்ன விஷயங்கள் எல்லாமே சாதகமான விஷயங்கள். இந்த இனி வரும் காலங்கள் எனக்கு நல்ல நாட்கள் அமையும் என்று கூட சொன்னார். உண்மைக்கும் ரொம்ப நன்றி.
மீனம் ராசி நட்சத்திர பலன்கள் மார்ச் 6, 2025. மீனம் ராசிக்குரிய பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி ஆகிய நட்சத்திரத்தினருக்கான தினபலன்களை விரிவாக பார்க்கலாம். பூரட்டாதி மாற்றமான நாள். இன்று பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கையில் சில மாற்றங்கள் காணப்படும். உங்கள் கடந்த கால முயற்சிகளுக்கான பலன் இன்று கிடைக்கலாம். புதிய அனுபவங்கள் ஏற்படும். பணியிடம் வேலைக்கான சூழ்நிலைகள் மாற்றமாக இருக்கும். வேலைச்சுமை அதிகரிக்கலாம், ஆனால் பயனுள்ளதாக இருக்கும். மேல் அதிகாரிகளுடன் பேசும்போது கவனமாக இருக்க வேண்டும். புதிய வாய்ப்புகள் தேடுவதற்கு நல்ல நாள். தொழில் புதிய முயற்சிகளில் முன்னேற்றம் காணலாம். முக்கியமான முடிவுகளை எடுக்கும் முன் ஆலோசிக்கவும். போட்டி நிறுவனங்கள் தரும் சவால்களை சமாளிக்க தகுந்த முறைகளை கையாள வேண்டும். பழைய பாக்கிகள் வசூலிக்கலாம். குடும்பம். குடும்பத்தினருடன் சிறிய மனக்கசப்பு ஏற்படலாம். உறவினர்கள் மற்றும் நண்பர்களின் ஆதரவை பெறலாம். வீட்டில் மாற்றம் ஏற்படும் வாய்ப்பு உள்ளது. மகிழ்ச்சியான நிகழ்வுகள் திட்டமிடலாம். உடல் நலம். மன அழுத்தம் அதிகரிக்கலாம். தன்னை சமநிலைப்படுத்திக் கொள்ள வேண்டும். உடல் சோர்வு அதிகரிக்கும். ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக் கொள்ளவும். போதிய ஓய்வு அவசியம். பரிகாரம்: துர்க்கை அம்மனை வழிபடுங்கள். பகலில் குறைந்தது 10 நிமிடங்கள் தியானம் செய்யவும். உத்திரட்டாதி ஆதாயகரமான நாள். இன்று உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பல நன்மைகள் கிட்டும். நீங்கள் எதிர்பார்த்த சில வாய்ப்புகள் கிடைக்கும். பணியிடம் உயரதிகாரிகள் உங்கள் செயல்பாட்டை பாராட்டக்கூடும். வேலைக்கு புதிய பொறுப்புகள் சேரலாம். அனைத்து குழுவினரின் ஆதரவுடன் பணிகளை முடிக்கலாம். புதிய வேலைவாய்ப்புகள் தேடுபவர்களுக்கு நல்ல செய்தி வரும். தொழில் வியாபாரத்தில் லாபகரமான நாள். புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகலாம். பழைய கடன்களை அடைக்க நல்ல சந்தர்ப்பம். வெளிநாட்டு தொடர்புகளால் நன்மைகள் கிடைக்கலாம். குடும்பம். குடும்ப உறவுகளில் அமைதி நிலவும். உறவினர்களிடம் இருந்து ஆதரவு கிடைக்கும். புதிய பொருட்களை வாங்குவதற்கு இது நல்ல நாள். மகிழ்ச்சியான சூழ்நிலை உருவாகும். உடல் நலம். உடல் மற்றும் மனநிலையில் உற்சாகம் காணலாம். சிறிது சோர்வு ஏற்படலாம், ஆனாலும் ஆரோக்கியம் நல்ல முறையில் இருக்கும். உடற்பயிற்சி மேற்கொள்வது நல்லது. பரிகாரம்: விஷ்ணு பெருமானை வழிபடுங்கள். ஒரு நல்ல எண்ணத்துடன் நாள் தொடங்குங்கள். ரேவதி புத்துணர்ச்சியான நாள். இன்று ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மிகுந்த புத்துணர்ச்சி கிடைக்கும்.
திட்டமிட்டு செயல்பட்டால் சிறந்த பலன் கிடைக்கும். பணியிடம். சக ஊழியர்களுடன் நல்ல தொடர்பு இருக்க வாய்ப்பு உள்ளது. புதுமையான யோசனைகள் வந்தாலும் அவற்றை செயல்படுத்த யோசிக்க வேண்டும். அலுவலகத்தில் உங்கள் முயற்சிகள் பாராட்டப்படும். தொழில்துறையில் உள்ளவர்கள் முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். தொழில். புதிதாக திட்டமிடும் வேலைகளில் முன்னேற்றம் காணலாம். எதிர்பாராத நன்மைகள் கிடைக்கலாம். பழைய வாடிக்கையாளர்கள் மீண்டும் வர வாய்ப்பு உள்ளது. பொருளாதார நிலையில் முன்னேற்றம் காணலாம். குடும்பம். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிரம்பும். நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் சந்திப்பு நடைபெறலாம். வீட்டு வேலைகளில் மகிழ்ச்சி காணலாம். உடல் நலம். ஆரோக்கியமான உணவு எடுத்துக்கொள்ளவும். மன அழுத்தம் குறையும். உற்சாகமாக செயல்படலாம். பரிகாரம். சிவனுக்கு அபிஷேகம் செய்யலாம். பசுமாட்டிற்கு உணவு கொடுக்கலாம்.